ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்திலே மனிதர்களுக்கு எத்தனை விதமான செல்வங்கள், சொத்து சுகங்கள் இருந்தாலும் குழந்தை செல்வம் என்பதுதான் வாழ்க்கையில் உன்னதமான உயர்ந்த ஒரு செல்வமாக கருதப்படுகிறது. ஆனால் சிலருடைய வாழ்க்கையில் குழந்தை செல்வம் கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய மனவேதனை இருக்கிறதே, அதற்கு யாராலும் ஆறுதல் சொல்ல முடியாது. அப்படி குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் கூட இவ்வாகமத்தின் வழியாக ஐயா கூறியிருக்கும் வாழ்க்கை நெறிமுறைகள் மற்றும் இறை வழிபாட்டு ஒழுங்குமுறைகளை பின்பற்றி தன் உள்ளத்தை ஐயாவின்பால் நிலைநிறுத்தி முழு மனதோடு மனமுருக அவரை பிரார்த்தித்தால் நிச்சயமாக குழந்தை செல்வம் கிடைக்கும். இக்கதையை மனவிருப்பத்தோடு இளகி தலம் அளந்தோனை நாடி தான் கேட்பாளமாகில் என் நாணை பார்வதியாள் ஈஸ்வரியும் தன்னாணை உன்னாணை மதலை உடனே கிடைக்குமடா என்று ஆணையிட்டு கூறுகின்றார்கள். மட்டுமல்ல, கொடிய வியாதிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், பேய் பிசாசுகளின் தொல்லை போன்ற பல பிரச்சனைகளோடு வாழ்பவர்கள், இவர்களெல்லாம் இந்த ஆகமத்தை பக்தி சிரத்தையோடும் கருத்தோடும் கேட்பார்களேயானால் அவர்களுடைய தொல்லை வினைகளெல்லாம் நீங்கி நலமுடன் வாழ்வார்கள் என்றும், அதே நேரத்தில் இந்த ஆகமத்தை பழித்து பேசுபவர்களும் இது மனிதன் எழுதியது என்று நகைப்பவர்களும் ஆகமத்தில் ஐயா கூறியிருக்கும் கதை வடிவத்தில் அமைந்த வாழ்வியல் நெறிமுறைகளையும் இறை வழிகாட்டுதல்களையும் திசை திருப்பி மாறுபட்ட விதத்தில் பரப்புரை செய்பவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் வறுமையிலும் துன்பத்திலும் உழன்று இறுதியில் அவர்களுடைய ஆன்மா நரகம் சென்றடையும் என்றும் எச்சரித்திருக்கின்றார்கள். இவ்வாறாக ஐயாவின் சித்தத்திற்கு இணங்க ஆகமம் எழுத முற்பட்ட ஹரிகோபால சீசர் இனிமையான குரலில் பாடுகின்ற குயிலின் ஓசையை கேட்ட கூகையானது நானும் குயிலைப் போல பாடுவேன் என்றதைப் போலவும், மயில் தனது அழகான தோகையை விரித்து ஆடுவதைக் கண்ட வான்கோழியானது நானும் மயிலைப் போல ஆடுவேன் என்றதைப் போலவும், தேனீக்கள் தங்கள் கூற்றுக்குள் இனிமையான தேன் சேகரிப்பதைக் கண்ட கடந்தை கூட்டமானது நாங்களும் தேன் சேகரிப்போம் என்றதைப் போலவும், மேலோன் திருக்கதையாகிய இந்த ஆகமத்தையும் நான் எழுதுவேன் என்றது சரியல்ல, என்னால் எழுத இயலாது, மகாவிஷ்ணுவாகிய நாராயணர்தான் இந்த ஆகமத்தை எழுதுகின்றார் என்று ஹரிகோபால சீசர் பணிவுடன் கூறுகின்றார். தருமயுகமாக்கி தாரணியை ஆளுதற்கு கரும கலியில் கடவுளார் வந்த கதை. அதாவது கலி என்கின்ற வலிமையான இருளிலிருந்து மக்களை மீட்டெடுத்து மேன்மையான தர்ம யுகத்தில் வைத்து இறை அரசு புரிவதற்காக பாவம் நிறைந்த இந்த கலியுகத்தில் பரம்பொருளாகிய நாராயணர் அவதரித்து வந்து இந்த புண்ணிய சரித்திரத்தை சாகாதிருக்கும் தரும அன்பு உள்ளோர் முன் பாகாக தரும அம்மானை தான் வகுத்தார். அதாவது இந்த ஆகமத்தை படித்து உணர்ந்து அதன்படி நடந்தவர்கள் இறந்த பின்பும் வாழ்வார்களாம். அதாவது அவர்கள் செய்த தவமும் தர்மமும் நற்செயல்களும் உலகம் உள்ளவரை பேசப்படும் என்று ஐயா வைகுண்ட பரம்பொருள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் பிணி மூப்பு சாக்காடு என்கின்ற வினைகள் நீங்கி மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கு வழிவகை செய்யும் இந்த அகிலத்திரட்டம்மானை என்கின்ற இந்த புண்ணிய சரித்திரத்தை எழுதுவதற்கு எந்த ஒரு பழுது ஏற்படாமலும் மனது இறை சிந்தனையிலே நிலைத்திருப்பதற்கும் அதற்கான கால சூழ்நிலை சூழ்நிலைகளையும் அமைத்து தர வேண்டும் என்று இறைவனை வேண்டி பணிந்து ஆகமம் எழுதும் திருப்பணியை தொடங்குகின்றார் ஹரிகோபால சீசர். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே காண்போம். அன்பர்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களது மேலான ஆதரவை தர வேண்டும் என்று வேண்டி பணிந்து பணிகின்றேன். ஐயா துணை.